ICC தொடர்களின் ஒளிபரப்பு உரிமையிலிருந்து விலக விரும்புவதாக ஐசிசியிடம் ஜியோஸ்டார் நிறுவனம் தெரிவித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பையை இலங்கையோடு இணைந்து நடத்த இந்தியா தயாராக இருக்கிறது. இந்த போட்டி வரக்கூடிய பிப்ரவரி ஏழு முதல் மார்ச் எட்டு வரை நடைபெறுகிறது. இந்த போட்டிக்கு முன்னதாகவே ஜியோஸ்டார் போட்டிக்கான அதிகாரப்பூர்வ ஒளிபரப்பிலிருந்து விலகுவதாக ஐசிசியிடம் தெரிவித்திருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கீழே இருக்கக்கூடிய ஜியோஸ்டார் அதனுடைய நான்கு ஆண்டுகால இந்திய ஊடக உரிமை ஒப்பந்தத்தின் மீதமுள்ள ரெண்டு ஆண்டுகளை நிறைவேற்ற முடியாது என ஐசிசியிடம் தெரிவித்திருக்கு. ஜியோஸ்டாருடைய இந்த திடீர் வெளியேற்றத்திற்கு காரணம் அந்த தளம் சந்தித்து வரக்கூடிய பெரும் நிதி இழப்பு என கூறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கான இந்திய ஊடக உரிமைகளுக்கான புதிய விற்பனை செயல்முறையை ICC ஏற்கனவே தொடங்கியிருக்கு. இதை சுமார் ரெண்டு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு விற்பனை செய்ய ICC எதிர்பார்க்குது. இப்போ ஜியோஸ்டார் விலகலால ஐசிசியின் இந்த திட்டம் சாத்தியப்படுமா என்பது தெரியவில்லை என சொல்லப்படுது. ஜியோஸ்டார் கையெழுத்திட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஏழு வரையிலான ஒப்பந்தத்தின் மதிப்பு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஜியோஸ்டார் இப்போ விலகியதால ICC பல முக்கிய தளங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கு. சோனி பிக்சர்ஸ், நெட்ஃபிளிக்ஸ் மற்றும் அமேசான் பிரைம் வீடியோ போன்ற பிராண்டுகள் ICC மூலமா அணுகப்பட்டிருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்த ஒப்பந்தத்தின் அதிக விலை காரணமா யாரும் ஆர்வம் காட்டவில்லை என சொல்லப்படுது.